இங்க அவன் போட்டுட்டு இருக்க செயினை கட்டி பக்கத்துல இருக்க பொண்ணு கழுத்துல போட்டு விடுறான். அடுத்த செகண்டே லக்ஸரியான கார்ல இருந்து ஒருத்தன் வந்துட்டு பணத்தை கட்டுக்கட்டா தூக்கி இந்த பொண்ணு கிட்ட போட்டு போறான். டக்குன்னு இந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு பக்கத்துல இருந்தவரை திரும்பி பார்த்தா ஆக்சுவலா இவர் தான் காட் ஆஃப் வெல்த். ஒருத்தரோட ஸ்டேட்டஸை இறக்குறதும் ஏத்துறதும் இவரால மட்டும் தான் முடியும். உலகத்துல நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்து வானத்துல சுத்தி வந்துட்டு இருக்காரு. இப்ப நம்ம உலகத்துல திருடன் இருக்க மாதிரி கடவுள்கள் உலகத்துல திருடன் ஒருத்தன் இருக்கான். இவரோட பறக்கிற சக்தி எல்லாமே ஒரு மெட்டல்ல தான் அடங்கியிருக்கு. அதை திருடுனதால இவரு மேல பறக்க முடியாம பூமியில விழுந்துடுறாரு. அப்ப இந்த பொண்ணு வேகமா கார் ஓட்டிட்டு வந்ததால தெரியாத்தனமா இச்சிடுறா. என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு இவளும் பதறி அடிச்சுட்டு ஓடி வந்து பாக்குறான். ஆனா இவருக்கு ஒண்ணுமே ஆகல. வாங்க டாக்டர் கிட்ட கார்ல கூட்டிட்டு போறேன்னு சொல்றான். ஆனா இவருக்கு காரை ஓபன் பண்ண கூட தெரியல. புடிச்சு இழுக்கிறாரு பாருங்க. அப்ப காரோட கதவு கையோட வந்துருது. இந்த பொண்ணோட பிஏ இப்ப டக்குன்னு கால் பண்ணி கம்பெனியோட ஷேர்ஸ் எல்லாம் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு, மக்கள் எல்லாம் அவங்களோட ஷேர்ஸ் கேட்டு வெளியே சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்றா. இந்த சமயம் வேற ஒரு கம்பெனிக்காரன் ஒருத்தன் உள்ள வந்துட்டு இது எல்லாமே பண்ணது நாங்க தான், ஒழுங்கா பாதி ரேட்டு கேட்கும் போதே கம்பெனி வித்துருக்கலாம்ல, இப்ப பாரு ஒண்ணுமே இல்லாம நடு ரோட்ல நிக்கிறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா வெறுப்பேத்துறான். இப்ப இவன் பேசினதெல்லாம் கேட்டு மனுஷ ரூபத்துல இருக்க காட் ஆஃப் வெல்த் இந்த கம்பெனியோட ஷேர்ஸ் எல்லாம் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி இந்த பொண்ணோட கம்பெனியை காப்பாத்துனது மட்டும் இல்லாம இந்த பொண்ணுக்கும் அதிகமா பணம் கொடுக்குறாரு.